ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை வருட பிறப்பு. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வருடப்பிறப்பு அப்படிங்கிறதே வந்து சித்திரை தான். இந்த சித்திரை மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம். குரோதி வருடம் வந்து அறுபது வருடங்கள் உண்டு. அறுபது வருஷமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய வருஷம் குரோதி வருஷம் வந்து முப்பத்தி எட்டாவது வருஷம். இந்த முப்பத்தி எட்டாவது வருஷம் வருகின்ற பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி. அதைத்தான் நம்ம எப்பவுமே கணக்கு எடுத்துக்குவோம். சித்திரை வருட பிறப்புனா ஒன்னாம் தேதி தானே, ஆனா பதினாலாம் தேதி வருது. அது பதிமூணாம் தேதி இரவு, சனிக்கிழமை இரவு எட்டு மணி பத்து நிமிஷத்துக்கே பெயர்ச்சி ஆயிடுது, வருஷம் பிறந்துருது. அப்ப இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னாலே இந்த தமிழ் வருட பிறப்புங்கிறது கெஜெட் உலக ஜாதகமே அதுதான். இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இந்த வெளியில, அதாவது உலகத்துக்கு என்ன நடக்குது, அது அதுலையும் தாண்டி இந்தியாவுக்கு என்ன நடக்கும், அதுலையும் தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும், இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் தான். வருடப்பிறப்பு மட்டும்தான். இந்த வருடப்பிறப்புல இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே மேசம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். ஆஹ் அதாவது பாலவ கரணம், பாலவ கரணத்துல புலி வாகனத்துல இந்த வருடம் பிறக்கு. பங்குனி மாசம் முப்பத்தி ஓராம் தேதியே சனிக்கிழமை வந்துடுது. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய ஒரு பலாபலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழு பங்கு, விரயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஒரு மடங்கு. அப்ப ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடம் வருடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் அப்படிங்கிறது தான் ஒரு இதா இருக்கு. அதனால ஒரு பேரே வந்து குரோதி அப்படிங்கிறதுனால அதுல ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உள்ளது. இந்த வருடத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல, சித்திரை மாதம் அப்படின்னாலே மேசத்துல இருக்கு. குரு பகவான் மேச வீட்டுல இருக்காரு. ராசி சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மிதுனத்துல இருக்கு. கேது பகவான் வந்து கன்னிராசியில இருக்காரு. இந்த லக்கணம் முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் லக்கணம். இந்த லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துல இந்த மாத வருஷம் பிறக்கும் போது லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். சனியும் செவ்வாயும் கும்பத்துல இருக்கு. புதன் சுக்கிரன் ராகு மூணுமே மீனத்துல இருக்கு. இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பன்னிரெண்டு ராசிக்கு என்ன நன்மைகள் தீமைகள் தருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாவது வீடு. இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து சூரியனுடைய வீடு. சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. இந்த குரோதி வருடம், அதாவது முப்பத்தி எட்டாவது வருடம் குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல போய் உச்சம் பெறுறாரு. பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த வாய்ப்புகள் வந்து ஒரு சிலருக்கு ரொம்ப பெரிய விஷயமாவும் இருக்கும், ஒரு சிலருக்கு சின்ன விஷயமாவும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் உத்தியோகம், ஒரு கவர்மெண்ட் வருமானங்கள், கவர்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த சூரியன் உச்சம் குருவோடு சேர்ந்து உச்சம் பெறும் பொழுது நல்ல மாற்றங்கள். ஒரு கிரகம் உச்சம் பெறக்கூடிய கிரகம் இருநூறு மடங்கு பலனை தரும். இந்த இருநூறு மடங்கு பலனா இருந்தாலும் இந்த இந்த வருஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பயிற்சி ஆகிறாரு. பயிற்சியாகி உங்களுடைய பத்தாம் இடத்துக்கு வருகிறார். உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல இருந்து வந்த குரு பகவான் இன்னைக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வர்றார். பத்துல குரு வந்தால் பதவியும் பறிபோகும் நம்ம சொல்லி கேள்விப்படுறோம். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல அவர் வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நகை கடைகள், வட்டி தொழில் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா பைனான்ஸு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில நஷ்டத்துகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஏன்னா உங்களுடைய ராசியை வந்து குரு பகவான் இவ்வளவு நாள் வந்து பார்த்து பார்த்துக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு உங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வந்து பயிற்சியாகி உங்களுடைய இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம், அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையா குரு பகவான் பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம்தான். அதை ஏத்துக்க வேண்டிய விஷயம்.
உங்களுடைய பத்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை அவர் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல். சிறு குழந்தைகளா இருந்துச்சுன்னா படிப்பு விஷயத்துல நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த விரிசல்கள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வருடப்பிறப்பு, குருப்பெயர்ச்சியும் கூட. அப்ப இந்த வருடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஆனா ஒரு சில வரவு செலவுகள், பண வரவு செலவுகள் இதெல்லாமே வந்து அதுல வந்து ஒரு சில அடிகள் விழுகும். அதை கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்ப்பதினால் தனம், தனம்னா பணம், வாக்கு, நீங்க பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள், வா பேச்சுவார்த்தை மூலியமா ரியல் எஸ்டேட் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய நபர்கள் பேசுறாங்க அப்படின்னா அந்த புரோக்கர்கள்லாம் வந்து பாருங்க கண்டிப்பாக நல்லா சம்பாதிப்பாங்க. அதே வாங்கி சேல்ஸ் அந்த மாதிரிலாம் பண்றவங்க பாருங்க நல்லா சம்பாதிக்க வாய்ப்பு உண்டு. வரவு செலவுகள் எப்படி இருந்தாலும் கவனம் கண்டிப்பா தேவை. அப்படிப்பட்ட ஒரு நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது இல்லாம உங்களுக்கு நான்காம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய நான்காம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயினுடைய உடல், இதெல்லாமே அதுல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்புறம் நான்காம் இடத்தை வந்து பாக்குறாரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வண்டி வாகனங்கள் நல்லதா வாங்க வாய்ப்பு உண்டு. பழைய வண்டி ஓட்டுறவர் புது வண்டி வாங்குவாரு, வண்டியே இல்லைன்னு சொல்றவர் ஒரு வாகனத்தை வாங்குவார். அப்ப அவரவருடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் மாற்றங்கள் உண்டாக ஆகியே தீரும். அதுல எந்த விதமான குறைபாடுகள் இல்லை. உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கறதுனால வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, பழைய வீடுகளை புனரமைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைகூடும். தாயினுடைய உடல்ல இருந்து வந்த குறைபாடுகள், உடல்நல குறைபாடுகள் நீங்கி அவங்க வந்து நல்ல மாற்றத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. தாய் வழியில கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், ஆஹ் பணங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ஆண் பெண் யாராக இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவான பலன் தான். இந்த பொதுவான பலன் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. அவரவருடைய ஜனன ஜாதகத்தை பாருங்க. விதி ஜாதகம், விதி ஜாதகம், ஜனன ஜாதகத்தை பார்த்து அதன் மூலியமா கண்டிப்பாக செயல்படுங்க. இந்த கோச்சார பலன்கள், அதாவது வந்து இந்த நடக்கக்கூடிய கிரகங்களுடைய அடிப்படையில, நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்களுடைய அடிப்படையில உங்களுக்கு நல்லது நடக்குமா, அதன் மூலியமா செயல்பட வாய்ப்பு உண்டா, இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த நான்காம் இடத்தையும் பார்க்கறதுனால இந்த ஒரு வாய்ப்புகள் என்னென்ன நடக்குதுங்கிறதே பார்த்துக்கலாம். தாய் வழி மூலமா கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும்.
அப்போ உங்களுக்கு இந்த விதி, மதி, கதி, தசாபுத்தி காலங்கள், கோச்சார காலங்கள், விதியினுடைய அம்ச காலங்கள் எல்லாமே நன்மையை தரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னா கண்டிப்பா நன்மையை தரும். எந்த விதத்துலையும் குறைபாடு இருக்காது. எல்லாருக்கும் நன்மையை தருமா? இப்ப சு சிம்மராசி அப்படின்னா ஆஹ் மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், அதுல ஒவ்வொன்றையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் இருப்பாங்க. எல்லாருக்குமே நன்மையை தரும் அப்படின்னா சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் தீமை தான் கிடைக்கும் அப்படின்னா அதையும் சொல்ல முடியுமா? அவரவருடைய த- நேரத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைச்சிது. சரி, அடுத்து வந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறு அப்படிங்கிறது நோய் நொடி, எதிரி, கடன். ஒரு கடன் வாங்குங்க, வாங்கி தொழிலை பண்ணுங்க, கண்டிப்பாக முன்னேற வாய்ப்பு உண்டு. கடன் வாங்கி தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் கார் வாங்கினேன், இடம் வாங்கினேன், வட்டிக்கு விட்டேன், இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கு வந்து பாருங்க, கடன் வாங்கி ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல வந்து ஆஹ் வாகனம் வந்து புலி வாகனத்துல கௌளவ கரணத்துல வர்றாரு. கௌளவ கரணத்துல வரும்போது அவருடைய கரணம், சொந்த கரணம் அப்படிங்கிறது புலி அப்படின்னாலே கௌ மன்னிக்கணும், பாலவ கரணம். கௌளவ கரணம் இல்லை, பாலவ கரணம். பாலவம், பவம் அப்படின்னா சிங்கம், பாலவம் அப்படின்னா புலி. இந்த புலி வாகனத்துல வர்றதுனால கண்டிப்பாக இந்த அதிகமா வந்து திருட்டு பயங்கள் இருக்கும். மழை வந்து பாத்தீங்க அப்படின்னா சொற்ப மழை தான் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ மழையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மி, எல்லா வருஷத்தை விட கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டாகலாம். இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டு மழை வருது அப்படின்னா அதனுடைய தன்மை வேற. அது ஒரு வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மழை பெய்யாதுன்னு நினைப்போம், அப்போ பெய்யும். ஆனா பெய்யும்னு நினைக்கிற நேரத்துல பெய்யாது. அப்போ அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளும் இதுல மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ உங்களை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடத்தை வந்து ஒரு கடன் வாங்கி தொழில் பண்ணி அப்படின்னா கண்டிப்பா தொழில்ல முன்னேற்றம் ஏற்பட வர வாய்ப்பு உண்டு, பயன்படுத்துங்க. இதுல வந்து முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம். மகம் அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக இரண்டாம் இடத்து அதிபதி. தனம், வாக்கு, குடும்பம், குடும்பஸ்தானத்துல வந்து கேது பகவான் இருக்காரு அப்படின்னா குடும்பத்துக்குள்ள கண்டிப்பாக சண்டை சச்சரவுகள் ஏற்படும், பிரிவினைகள் ஏற்படும். ஆனா அவர் வந்து விலகிட்டார் அப்படின்னா அந்த பிரிவினைகள் கூட ஒற்றுமை ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஒன்றரை வருஷம் கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்றரை வருஷம் பயணம் செய்யக்கூடிய ஒரு கிரகம். குரு பகவான் ஒரு வருஷம் பக்கம் ஒரு வருஷம் பயணம் செய்வார். அப்ப இப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்புல இந்த கேதுவாகப்பட்டவர் ரெண்டாம் இடத்துல வந்து நடத்துறாரு. உங்களுக்கு நான்காம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாரு, ஆறாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாரு. கண்டிப்பாக முன்னேறுவீங்க. இந்த மக நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். கேதுவானவர் உங்களுக்காக இரண்டாம் இடத்துல இருக்கிறது ஆஹ் வாக்குஸ்தானத்துல இருக்காரு. தனம், வாக்கு, குடும்பம், வருமானம் இந்த சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறது. ஒரு சில விஷயங்களை சுருக்குவார், ஒரு சில விஷயங்களை பிரம்மாண்டப்படுத்துவார்.
அப்போ உங்களுக்கு இந்த மக நட்சத்திரமாகப்பட்டது சிம்ம ராசியை பொறுத்தவரை கேதுவுடைய நட்சத்திரம். நல்ல ஆன்மீகவாதியா வருவீங்க. கேது அப்படிங்கிறதுனால ஆஹ் உள்ளூருக்குள்ளேயே இருந்து ஒரு வருமானத்தை தேடக்கூடிய ஒரு நபர்களா இருப்பீங்க. அதன் மூலியமா வெற்றியையும் காணக்கூடிய ஒரு நபராகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. உங்களுடைய லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ நாலு எட்டு பன்னிரெண்டு தொடர்புகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக வெளியூர் வெளிப்பயணங்கள் இதெல்லாம் கண்டிப்பா போவியே அப்படின்னு நம்ம சொல்லி சொல்றோம். ஒன்னஞ்சு ஒன்பது தொடர்புகள் வருது அப்படின்னா அவர் உள்ளூர்ல தான் தொழில் பண்ணுவார், உள்ளூர்ல தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு கணக்கும் சொல்றோம். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு மக நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேது பகவானுடைய நட்சத்திரம். உங்களுடைய இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்காரு. அடுத்து கேது ஒன்றரை வருஷம் கழிச்சு மாறுறாருன்னா உங்களுடைய ராசிக்கு தான் வருவார், பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர நட்சத்திரம். பூரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கிறதுனால உங்களுக்காக வந்து அவர் எட்டாம் இடத்துல வந்து உச்சம் பெறாரு. அவர் வந்து உங்களுக்கு மூணுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி சுக்கிரன். அவர் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து வாழ்க்கையில ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான காரு, வாழ்க்கையில ஒரு நல்ல மதிப்பு மிக்க நகரா வாழக்கூடிய ஒரு நபர்கள் இந்த பூர நட்சத்திரக்காரர்கள். சரி, அவங்களுக்கு இந்த குரோதி வருடமாகப்பட்டது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறதுனால ஆரம்பமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அமோகமா இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வந்து உத்திர நட்சத்திரம். உத்திரம் என்பது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். ஒரு பாதம் மட்டும் அதுல வரும். அப்ப அந்த சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறாரு அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி அவர் வந்து எட்டாம் இடத்துல வந்து உச்சம் பெறுறது அப்படிங்கிறது அவர் அதை விட ரொம்ப பெரிய விஷயம். எட்டு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி உள்ள ஒரு இடங்கள். அவங்க அந்த மாதிரி உள்ள ஒரு நபர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புது வருட பிறப்பானது நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.